பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா, தீராத காதல் நீயே செல்லம்மா செல்லம்மா, கண்ணம்மா கண்ணம்மா, என் வாழ்வின் அர்த்தம் நீ அம்மா.
இந்த டிஃபனை நான் இதுங்க கிட்ட இருந்து சுட்டுட்டு வர்றதுக்குள்ள அப்பப்பா போதும் போதும்னு ஆயிடுச்சு. என்ன சிரிக்கிறேன்?
இல்ல இல்ல சொல்லுங்க.
நீ வேற வெளியே போய் கோலம் போட்டிருக்க, செல்ஃபி எடுத்திருக்க, எல்லாரும் பாத்திருக்காங்க. நான் வேற நீ எந்திரிக்க முடியாம படுத்திருக்கன்னு அடிச்சு விட்டுட்டேன். அதுலயே அந்த ஆர்த்தி இருக்கு பாத்தியா குல்ஃபி, அப்பப்பா அது மட்டும் இந்த வீட்டுல எப்படி வந்து சேர்ந்ததுன்னு தான் தெரிய மாட்டேங்குது. ஆனாலும் ரொம்ப தான் கேள்வி கேக்குது. நம்ம பேச முன்னமே நம்ம எதை பத்தி பேசுறோம்னு அதுக்கு தெரியுது. கற்பூர மாதிரி கப்புன்னு புடிச்சிட்டு அதை எப்படி இந்த ஆகாஷ் சமாளிக்கிறான்னு தான் தெரியல.
என்னங்க அப்ப பிளான் என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல? நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா நான் ரூம்ல இருந்திருப்பேன்.
யாருக்கு தெரியாம சுட்டுட்டு வரலான்னு தான் பார்த்தேன். நம்ம கிச்சன்ல எப்ப கூட்டம் கம்மியா இருந்திருக்கு, அதை விட டைனிங் டேபிள்ல சொல்லவே வேண்டாம்.
அதாங்க உங்க பிளானை முதையே என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நான் இந்த ரூமை விட்டு வெளியே போயிருந்திருக்க மாட்டேன். அதுக்கப்புறம் நீங்க எனக்கு உடம்பு சரியில்லைன்னு கீழே போய் சொல்லியிருந்தீங்கன்னா எல்லாரும் நம்பியிருப்பாங்க. என்ன நேற்றுக்கு எனக்கு தலைவலியா தானே இருந்தது.
சரி விடு குல்ஃபி, நீ தான் ஆசைப்பட்டு கேட்டெல்லாம்.
ஏன்பு நான் என்ன கேட்டாலும் அதை செய்வீங்களா? எது ஆசைப்பட்டாலும்?
ஏ குல்ஃபி, நீ என்ன கேட்டாலும் அதை பண்றதுக்காகவும் நீ எதை ஆசைப்பட்டு கேட்டாலும் அதை செய்யறதுக்காகவும் தான் நான் இந்த அன்பு உன் கூட இருக்கிறது வரைக்கும் நீ ஆசைப்படுறதெல்லாம் நடக்கும். ஓகே?
என்னங்க நம்ம ரொம்ப லக்கி இல்ல?
ஆமா, என் குல்ஃபி எனக்கு கிடைச்சிருக்காலாம், அதான் நான் ரொம்ப லக்கி.
நான் தான் முதல்ல உங்க மேல விருப்பப்பட்டிருந்தாலும் உங்களுக்கு என் மனசுல இருக்கிறது தெரிஞ்ச கொஞ்ச நாளிலேயே நீங்களும் புரிஞ்சுக்கிட்டீங்க, அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்க. கடை கடான்னு கல்யாணமும் ஆயிடுச்சு. வீட்லயே நம்ம காதலுக்கு யாருமே எதிர்ப்பில்ல. மற்ற லவ்வர்ஸ் மாதிரி நம்ம ரொம்ப கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்காமலே நம்ம வாழ்க்கையில ஒண்ணு சேர்ந்துட்டோம்ல.
அடியே, எனக்கு அந்த ஆக்சிடென்ட் மட்டும் நடக்கலன்னு வச்சுக்கோ, இப்பவும் ஓகே சொல்லியிருக்க மாட்டேன்.
ஆமா, என் லவ் உங்களுக்கு தெரிஞ்சதான் எப்படி ரியாக்ட் பண்ணீங்க? ஐ மீன் என் மனசுல நீங்க தான் இருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சதெல்லாம் அதான் அந்த கிஃப்ட் எல்லாம் பார்த்து டைரி எல்லாம் ரீட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
சின்ன வயசுலயே ஏன் சம்பந்தப்பட்ட பொருளை எல்லாம் நீ கலெக்ட் பண்ணி வச்சிருவ, அதனால நானும் இதை குழந்தைத்தனமா தான் நினைச்சேன். ஆனா குல்ஃபி, உன் கண்ணை ஸ்ட்ரைட்டா பார்க்கும் போதெல்லாம் சம்திங் ஏதோ நடந்துட்டே இருந்து. நீ தான் என் கண்ணம்மான்னு தெரிய முன்னமே பாரதி கண்ணம்மாவை இல்ல, இந்த பாரதி இனியாவை லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் என் குல்ஃபி என் மனசுல இடம் பிடிக்க பண்ண கஷ்டம், ஸ்ருதி விஷயத்துல உன் மனசுல நான் தான் இருக்கேன்னு தெரிஞ்சும் ஃபேமிலிக்காகவும் எனக்காகவும் என்னை விட்டு கொடுக்க நினைச்ச பாத்தியா அந்த தியாகம். இனிமே இந்த உலகத்துல அன்பு இருக்க போறது இல்லைன்னு தெரிஞ்சதான் நீயும் ஒரு முடிவெடுத்த பாத்தியா குல்ஃபி. ஒருவேளை அந்த ஆக்சிடென்ட்ல நான் பொழைச்சு உனக்கு ஏதாவது ஆயிருந்தேன்னா நினைச்சு பார்க்கவே முடியலடி. என் வாழ்க்கை ஃபுல்லா நட போனமா நடந்து தெரிஞ்சிருப்பேன்.
அப்படியா?
ஆ.
நீங்க சாப்பிடலாம்?
அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். அதான் உனக்கு எவ்வளவு லவ் பண்ண முடியுமோ அவ்வளவு லவ் பண்ணணும், காதலிச்சுட்டே இருக்கணும். நல்லா இருக்கும்ல?
அப்போ நமக்கு பாப்பா வந்துட்டா?
பாப்பா வந்துட்டா என்ன?
நீங்க என்ன விட அவளை தானே நல்லா பாத்துப்பீங்க.
ஆமா, அதனால நமக்கு பாப்பாலாம் வேண்டாம், எனக்கு இனியா பாப்பா மட்டுமே போதும்.
ஆஹா,
அது எப்படி குல்ஃபி, நான் என்ன பேசிட்டு இருந்தாலும் சுத்தி சுத்தி இந்த டாபிக் உள்ள வந்துடுறேன். ஏன் குல்ஃபி இரு ஒரு நிமிஷம். ஓய் என்னாச்சு?
நம்ம ரொம்ப லக்கி அன்பு. ஆசைப்பட்டது எல்லாமே உடனே உடனே கிடைக்குது பாத்தீங்களா?
அது என்னமோ கரெக்ட் தான் குல்ஃபி. நான் ஆசைப்பட்ட கண்ணம்மா எனக்கு கிடைக்க லேட் ஆனாலும் நான் ஆசைப்பட்ட இனியா எனக்கு சீக்கிரமா கிடைச்சிட்டான். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்திலேயே நம்ம ரொம்ப லக்கின்னு சொல்லலாம்.
என்னது அது?
நம்மன்னு சொல்றதை விட நான் ரொம்ப லக்கின்னு சொல்லலாம்.
ஹவு?
கல்யாணம் ஆன மூணாவது நாளே தனி கொடுத்தன போகணும்னு மருமக ஆசைப்படுவா. ஆனா அந்த பொண்ணுக்கு தங்கு தட்டுல வச்சு தாங்க மாமியாரும். குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுற மருமகளுக்கு மனசாட்சி இல்லாத மாமியார் அமையறதுதான் வழக்கம். அந்த வகையில என் ரூட்டு கிளியர்ப்பா. நானும் நீ அடிச்சுக்கிட்டாலும் என் அம்மாவை நீ அடிச்சுக்கிறதுக்கு வாய்ப்பே இல்ல. கல்யாணம் ஆன எல்லா ஆம்பளைங்களுக்கும் இதை சமாளிக்கிறதுதான் பெரும் சவாலா இருக்கும் குல்ஃபி. ஆனா என்ன பாத்தியா, எனக்கு இந்த டென்ஷனே இல்ல.
இருங்க, உங்களுக்கு டென்ஷன் தரதுக்காகவே நான் அத்தை கூட சண்டை போடுறேன்.
நீ சண்டை போட்டாலும் எங்க அம்மாக்கு என்னையும் ஈஸியும் ஒருபடி மேல்தான் நீ. இதுல உன்னை ஏதாவது சொல்லுவாங்களா என்ன? ஆக வீட்டுல மாமியார் மருமக சண்டை சுத்தமா கிடையாது. இதே ஏஞ்சலை பாத்தியா, அப்பப்ப ருக்கத்துக்கு ஏஞ்சலுக்கு சரியான சண்டை வருது. ஆனா நம்ம விஷயத்துல எனக்கு அதெல்லாம் பாக்கிறதுக்கு கொடுப்பனே இல்ல.
விட்டா நீங்களே எனக்கு அத்தைக்கு சண்டை மூட்டி விட்டுருவீங்க போல இருக்கு.
ஆமா, அப்படியே நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாலும்.
தனி கொடுத்தன போறதுல எல்லாம் என்ன சந்தோஷம் இருக்கு? ஃபேமிலியா ஒன்னா விட்டு கொடுத்து போறதுல தான் சந்தோஷமே இருக்கு. இது தெரியாம தான் நிறைய பேர் தனியா போயிடுறாங்க. வர மருமக சரியில்லை, என் மகளுக்கு அமைஞ்ச மாமியார் சரியில்லைன்னு மாறி மாறி குறை சொல்லிட்டு இருக்கதை விட என் மகன் இன்னொரு வீட்டுக்கு வாக்கப்பட்டு போற மாதிரி தான் என் பையனுக்கு வர போற பொண்டாட்டியும். தான் பிறந்ததுல இருந்தே பார்த்து பார்த்து வளர்ந்த எல்லா குடும்பத்தையும் எல்லா சொந்த பந்தங்களையும் விட்டுட்டு தன்னோட பையனை மட்டும் நம்பி வர பொண்ணுக்கு நம்ம மாமியார் மட்டும் இல்ல, அந்த பொண்ணுக்கு இன்னொரு அம்மாவும் நினைக்கிற ஒரு மாமியாரும். நம்ம அம்மா நம்மள ஏசுனா நம்ம விட்டு கொடுத்து போக மாட்டோமா? சண்டைக்கா போய் நிப்போம் இல்லையே. நம்ம மாமியாரை நமக்கு அம்மா மாதிரி தான் நினைக்கிற ஒரு பொண்ணும் இப்படி ஒரு மாமியாரை இப்படி ஒரு மருமகளை அமைஞ்சிட்டாங்கன்னா அந்த குடும்பம் சூப்பரா இருக்கும்.
அடிக்கடி தனி கொடுத்தானு சொல்லும் போது எங்க கூட்டு போக வச்சிருவியோன்னு நினைச்சேன். பரவாயில்ல என் குல்ஃபி.
ஓஹோ, அப்ப என்னை பத்தி நீங்க என்னென்ன யோசிச்சு வச்சிருக்கீங்கன்னு இப்பதான் ஒண்ணு ஒண்ணா தெரியுது. ஒருவேளை இந்த வீட்டுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் தனியா போயிருந்தோம்னு வச்சுக்கோங்க, உங்க முகத்தை நான் பார்த்துட்டு என் முகத்தை நீங்க பார்த்துட்டு போர் இல்ல?
ஏண்டி என் முகத்தை பார்த்துட்டு இருக்கிறது உனக்கு போரா?
இல்லைங்க, அதுதானே நிஜம். நம்ம ரெண்டு பேர் மட்டும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்டே இருக்கணும். இதுவே நம்ம வீட்டை பாத்தீங்களா, இந்த காலை டைம்ல இவ்வளவு நேரம் நம்மள தனியா விட்டுருக்கதே பெருசு. அதனால நம்ம எப்போ நம்ம குடும்பத்து கூட தான் இருக்கணும்.
அப்புறம் எல்லாம் ஞாபகம் இருக்கலாம், நாளைக்கு ஆபீஸ் போகணும்.
இந்த சிஓ இருக்கலாம், அந்த இத ஏஞ்சல் கிட்டயோ இல்ல ஆகாஷ் கிட்டயோ கொடுத்துடுறீங்களா?
என்ன இனியா?
எனக்கு உங்களுக்கு ஒய்ஃபா மட்டும்தான் எனக்கு பிடிச்சிருக்கு அன்பு. இதுல ஒர்க் பண்றோம்னு வச்சுக்கோங்க, நைட்டா நம்ம வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். வந்தோம் ஒழுங்கா உங்களை கவனிக்கவும் முடியாது.
ஏய் இந்த கதையெல்லாம் எனக்கு வேண்டாம். மதுவை பார்த்தெல்லாம் எத்தனை விஷயங்களை ஒத்தையில சமாளிக்கிறான். ஆபீஸ் வரமாட்டேன்னு ஏதாவது முடிவெடுத்தேன்னு வச்சுக்கோ மொபலா.
ம்.
என்னாச்சு இவளுக்கு இன்னும் தலைவலி சரியாகலையா? இதோ வந்துட்டுல ஒரு இம்சை. இம்சையா? ஏய், யார பார்த்து இம்சைங்கிற? ஒன்னு பார்த்துதான். இதோ இப்பதான் பேசிட்டு இருந்தான். எப்ப யார் வந்து தொந்தரவு பண்றானே தெரியாது அப்படின்னு. ஒரு பத்து நிமிஷம் என் புருஷன் மடியில நிம்மதியா படுத்து தூங்க விட மாட்டீங்களே. ஒண்ணு நீ, இல்ல இந்த வித்யா, இல்லன்னு இந்த செல்லு. அம்மா, உனக்கு நான் இல்லாம வேற யாராவது பொண்டாட்டியா வந்திருந்தாங்கன்னா விஷயமே வேற மாதிரி ஆயிருக்கும். இந்நேரத்துக்கு இந்த குடும்பத்துல இருந்து பிரிச்சு தனியா உங்க அண்ணனை கூட்டு போயிருப்பா. அம்மா, இந்த டோர் எல்லாம் உங்க ரூம்ல சும்மா தான் வச்சிருக்காங்களா? உனக்கு பிரைவசி தேவைன்னா ரூமை பூட்டி போட்டிருக்கணும். அது முன்னால இந்த ரூம்ல நீங்க யாரும் ரொம்ப வரமாட்டீங்கல்ல? அப்பெல்லாம் அண்ணனை பார்க்கணும்னா அண்ணன் கீழே வரும்போதே பாத்துருவோம். இப்ப நீ இங்க தானே இருக்க, ரெண்டு பேர்ல யார பார்க்கணும்னாலும் இந்த ரூமுக்கு வந்து தானே ஆகணும். ரொம்ப தான் நடிச்சிருவா. சரி வா போலாம். எங்க? Beauty parlour. இப்போ அழகுக்கு என்ன குறைச்சலாம்? அத பத்தி எல்லாம் கேட்காத, ஆனா எனக்கு பார்லர் போகணும்.
என்ன இசை? அதான் குருவை கூட்டு போலாம்ல.
என்ன நீ வேற சும்மா இருப்பியா? நான் வேற அவனாலதான் டென்ஷன்ல இருக்கேன். ஏன் எந்த ஆங்கிள் என்ன பார்த்தா அம்மா மாதிரி தெரியுது?
அம்மா மாதிரியா? என்ன அம்மா உளர்ற?
ஏன்னா அந்த குரு இருக்குல்ல, நேத்துக்கு நைட் அவன் ஃப்ரெண்டு கூட ஹெவியா குடிச்சிட்டு ரூமுக்கு வந்தான். அங்க என்ன பார்த்து என்ன தெரியுமா சொன்னான்? என்ன சொன்னாரு? நான் அவனுக்கு அம்மா மாதிரிங்கிறான். அப்ப நீ லக்கி தானே, உன்னை அவருக்கு எவ்வளவு பிடிச்சிருக்கு. ஏய் சிப்ப, நீ வேற, உனக்கு வேற வேலை இல்ல. எனக்கு என்னமோ என் அழகு கம்மி ஆயிட்டு போற மாதிரி ஒரு ஃபீல். ஏதோ ஒரு ஆங்கிள் பார்க்கும்போது அவனுக்கு நான் அவன் அம்மா மாதிரி இருந்திருக்கேன். அதை சரி பண்ணியே ஆகணும். ஏண்டி லூசு, அவர் ஏதாவது போதையில வளரி இருப்பாரு, அதை புடிச்சிட்டு பார்லர் போனோங்கிற. இப்ப வரியா இல்லையா? எங்களுக்கு புதுசா கல்யாணம் ஆயிருக்கு, வெளியெல்லாம் போக கூடாதுன்னு டயலாக் அடிச்சு விடாத. ஏன்னா நீங்க பீச் பார்க்குன்னு எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. சரி, ஆனா மதியத்துக்கு மேல போலாம். ஏதோ ஒண்ணு வரவெல்லாம் வரேன். அப்போ ஓகே. இங்க பாரு, இந்த டோர்ல லாக் இருக்குல்ல, லாக்கு, அது தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா இப்படிதான் நாங்க வர வேண்டியதா இருக்கும். எனக்கு என்ன,
ஏ குல்ஃபி போதண்டி, நிப்பாட்டு.
எனக்கு யாரும் துணை நிக்கணும்னு அவசியமே இல்லை. ஒரு பாட்டில் ஆயில் மட்டும் எனக்கு போதும். மறுபடி என் ஆதி மனசை எப்படி என் பக்கம் திருப்பணும்னு எனக்கு தெரியாதா? நேத்துக்கு வந்த சின்ன பொண்ணுக்கே இவ்வளோ இருக்கும்போது நான் ஆதியோட ஒய்ஃப் ஆகுறதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னதான் எல்லாம் மாறுச்சு. அதுவும் என்னோட முட்டாள்தனத்தால. அந்த முட்டாள்தனத்தை எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும். ஆதி ரூம்ல இருந்து வெளியே வந்துட்டு இருக்கான். என் கெஸ் கரெக்டா இருந்துச்சுன்னா அந்த ஆயில் மேல அவன் கால் வச்சுதான் ஆகணும். நான் அவனை நெருங்கி போனாதானே அவனுக்கு கோவம் வருது. இதுவே என்ன வழிக்கு அவன் என்ன நெருங்கி வந்தான்னா, நான் நெருங்கி போனா இந்த குடும்பமே எனக்கு அட்வைஸ் பண்ற மாதிரி பண்ணிடுறாங்க. அதுல இந்த கௌரி ஆண்டி ரொம்ப தான் பண்றாங்க. அதான் உன்னையே நெருங்கி வர வைக்கிறேன். அனாமிகா வந்துட்டு இருக்கான், ரெடியா இரு. ஏய், இவன் எங்க போயிட்டு இருக்கா?
ஏய் வித்யா பாத்து.
அடியாத்தி,
நீராக உன்னுடல் நெளியுது வளையுது மூழ்கவா, தண்டோடு தாமரை பூவினை கைகளில் ஏந்தவா, மேலாடை நீயென மேனியில் நான் உனை சூடவா, நீ தீண்டும் போதிலே மோகன ராட்டினமாடவா, பகலுக்கு தடை போடு இரவினை எடை போடு, லா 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 லா, எங்கே நான் என்று நீ தேடு, ஈரங்கள் காயாமல் இன்பராக மழை பொழியலாம்.
ஆதி ஆதி நடு வீட்ல எப்படி அவளை தாங்கி பிடிச்சிட்டு நிக்கிறான்? என்ன லவ் பண்ணும்போது மட்டும் பைக்ல கூட உட்கார வச்சு கூட்டு போக மாட்டான். கல்யாணத்துக்கு முன்ன அது தப்பு இது தப்புன்னு சின்னதா டச் கூட பண்ண மாட்டான். இப்போ ஆதித்யா சார்
பாத்து வந்திருக்கலாம்ல.
ஆதி கௌரி ஆண்டி வராங்க. சாரி சார், நான் தான் என்ன கீழே கொட்டி கிடந்ததை கவனிக்காம வந்துட்டேன்.
It's okay.
ஏன் ஆதித்யா, நான் தெரியாம தான் கேக்குறேன். நீ என்னையும் தானே முன்ன காதலிச்ச? என்ன ஒரு நாள் உன் பைக்ல கூட கூட்டு போனது கிடையாது. அப்பா அதெல்லாம் தப்புன்னு சொன்னவன் இப்ப அதெல்லாம் கரெக்ட்னு தோணுதா உனக்கு?
யாரோ எண்ணெய் கொட்டி வச்சிருக்காங்க, கீழே விழ போனா நான் புடிச்சேன், அவ்வளவுதான்.
பிடிச்சது ஓகே, இவ்வளவு நேரமா உன்னை மறந்து நீ நிப்ப. சாரி சார், என்னால தானே நீங்க பேச்சு வாங்குறீங்க. நான் மது அக்காவையும் ஸ்னோவையும் பார்த்துட்டு போலான்னு தான் வந்தேன். ஊருக்கு போயிட்டு வந்ததுல இருந்து நான் பார்க்கவே இல்லையா? இல்லைன்னா மட்டும் இவன் இந்த பக்கம் வரவே மாட்டான். சார்
என் கூட வா.
கையை பிடிச்சி இழுத்து எங்க கூட்டு போறான்? அனமி, ஆதியை மட்டும் கொஞ்சம் விட்டேன்னு வச்சுக்கோ, உன் லைஃபுக்கு கேரண்டியே கிடையாது. இப்போ நிலைமையில உன்னை எவனும் கல்யாணம் கூட பண்ணிக்க மாட்டான். ஒரு தடவை ஆதியை மிஸ் பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டேன், மறுபடியும் தொலைச்சா உன் வாழ்க்கையே கேள்விக்குறிதான். அவன் ரூமுக்கு எதுக்கு கூட்டு போறான்? சார் என்ன பண்றீங்க? மது அக்கா அத்தா எல்லாம் இருக்காங்க, கௌரி அண்ணி கூட இருக்காங்க. இப்படி இழுத்து உங்க ரூமுக்கு கூட்டு வந்திருக்கீங்க.
இரு ஒரு நிமிஷம் வரேன்.
ஏய், தப்பு பண்ணாதவன் எதுக்கு ரூமை பூட்டணும்? என்ன அஞ்சு நிமிஷத்துல நீ வெளியே வரல ஆதி, மொத்த குடும்பத்தை இங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறேன். அன்னைக்கு என்ன தொட்டா தப்பு, என்ன பைக்ல உட்கார வச்சா தப்பு, இன்னைக்கு அவ கூட உரசும் போது மட்டும் உனக்கு நல்லா இருக்கா குளு குளுன்னு? எதுக்கு சார் டோர் லாக் பண்றீங்க? நான் வரேன்.
ஒரு நிமிஷம் வித்யா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். நம்பிக்கை இருந்தனா நில்லு, அப்படி இல்லைன்னா கிளம்பு.
என்ன பேசணும்?
அந்த இடத்துல ஆயில் எப்படி வந்துச்சுன்னு தெரியுமா?
கெஸ்ட் ஹவுஸ்ல ஆயில் கொட்டுச்சுன்னா அது அங்க இருக்க எனக்கு எப்படி தெரியும்? நான் நிஜமாவே உங்களை பாக்குறதுக்காக எல்லாம் வரல, மது அக்காவை பாக்குறதுக்காக தான் வந்தேன். ஏன்னா டெய்லி ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஸ்னோ கூட விளையாடிட்டு ஸ்னோ ரொம்ப நாள் பார்க்காம இருந்த மாதிரி இருந்துச்சா, அதான்.
இந்த எண்ணெயில விளையாடுறதெல்லாம் அனாமிகாவோட வேலைதான்.
தெரியும்.
நான் மேல இருந்து வந்துட்டு இருந்தேன். கண்டிப்பா நீ வந்ததை அவ எதிர்பார்த்திருக்க மாட்டா. வேற ஏதாவது நினைச்சு பிளான போட்டிருப்பா. இதெல்லாம் அவ எதுக்காக பண்றான்னு உனக்கு தெரியுமா?
உங்களுக்கு வேணா இப்ப தெரியுமா இருக்கலாம், அனாமிகா அக்காவுக்கு உங்களை பிடிச்சிருக்கு. உங்களுக்கு அவங்கள பிடிச்சி நீங்களே அவங்கள கல்யாணம் பண்ணணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஐ மீன் அந்த அக்கா உங்களை லவ் பண்றாங்க.
அப்படியா?
ஆமா.
அதுக்கு பேர் லவ்வா?
எனக்கு என்னமோ அவங்க உங்களை காதலிக்கிற மாதிரி தான் தெரியுது.
அத்தனை பேர் கூட்டத்துல என்ன ரிஜெக்ட் பண்ணா இப்ப அவ லைஃப் நடுத்தருவுல நின்ன உடனே என்ன கண் தெரியுதா? அன்னைக்கு நான் அசிங்கப்பட்டது அவளுக்கு தெரியல. இப்ப நான் வேணேன்னு அவ எதுக்காக நினைக்கிறா தெரியுமா? அவ வாழ்க்கை கேள்விக்குறியாயிடக்கூடாது, அவ வாழ்க்கையை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இதெல்லாம் லவ்வே கிடையாது வித்யா. அவ வாழ்க்கையை காப்பாத்திக்கிறதுக்காக என்ன யூஸ் பண்ண பாக்குறான்.
உங்களுக்கு அவங்கள பிடிக்கலையா? அவங்களுக்கு ப்ராப்ளம் எல்லாம் எனக்கு முழுசாலாம் தெரியல. ஆனா நீங்க தானே காப்பாத்தி கூட்டு வந்தீங்க. பழைய காதல் உங்க மனசுல இல்லாம இருக்குமா என்ன?
வேணான்னா போட்டுக்கிறதுக்கு வேண்டான்னா தூக்கி போடுறதுக்கு இது ஒன்னும் ஷர்ட் கிடையாது. நான் நார்மலா இருந்தாலும் அவ பண்ற விஷயம் எனக்குள்ளே கோவத்தை வர வைக்குது.
சரி, இத ஃபோன் பண்ணி கூட சொல்லியிருக்கலாம்ல. இதை சொல்றதுக்காகவா இங்க கூட்டு வந்தீங்க?
ஒரு நிமிஷம் இரு.
என்னடா இது, இவ்வளவு பக்கத்துல வந்ததுக்கு பிறகு கூட என்ன பேசிக்கிறாங்கன்னு கேட்கவே இல்ல.
ம், வாங்கிக்கோ.
என்னது இது?
பார்த்தா தெரியல வித்யா, ரிங்.
கண்கள் ஏதோ தேட களவாட நெஞ்சம் தானே பாட பறந்தோட
என்ன அப்படி பாக்குறேன்? வாங்கிக்கோ.
இல்ல, இது எதுக்குன்னு தெரியாம எப்படி வாங்கிக்கிறது?
நியாயமான கேள்விதான். ஆக்சுவலா வித்யா, இது என்னோட ஃபர்ஸ்ட் மந்த் சேலரியில நான் வாங்கினது. எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி ரொம்பவே இம்பார்ட்டன்ட் தான். அதுல எனக்கு தோணுனது நான் கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுக்காக ரிங் வாங்கணும் தான். அப்புறம் எங்க அம்மாவுக்கு ஒரு பட்டு புடவை.
சரி.
ஏய், என்ன சிரிக்கிறேன்? நான் முக்கியமான விஷயத்தை பத்தி சொல்லிட்டு இருக்கேன்.
இல்ல, நீங்க சொல்ல முடியுங்க.
என்னமோ தெரியல, எனக்கு அனாமிகாக்கு அப்பவே இதை கொடுக்கறதுக்கு மனசே வந்ததில்ல. எப்ப பார்த்தாலும் ஏதாவது நச நசன்னு சண்டை. எனக்கு ப்ரப்போஸ் பண்ணாலாம் தெரியாது வித்யா. வாங்கிக்கோ.
ம்,
என்ன?
கொடுக்கறத அப்படியே போட்டு விட்டுருங்க.
அடி ஒவ்வொரு பொழுதும் உன்னை அப்படி நான் ரசிச்சேன். உயிர் கொல்லுது உன் நினப்பு கண்மணியே. ஓ, ஒரு ஆயிரம் வானவில்ல உன் பூவிழி காட்டுதடி, அத சட்டுன்னு நீ மறைச்சா நான் என்ன செய்வேன் புள்ள.
ம், போடுங்க சார்.
இல்ல, நீ கையிலே வாங்கிக்கோயா.
ஏன் போட்டு விட மாட்டீங்களா?
இல்ல,
நீங்க இதை கொடுக்கறதே ப்ரொபோசல் தான் எனக்கு தெரியுது. அப்பனா என் கழுத்துல தாலி கட்டுறதுக்கு ரெடியா தானே இந்த ரிங் எனக்கு கொடுக்குறீங்க?
ஆ, ஆமா, ஆனா கையிலே வாங்கிக்கோயா.
இல்ல பரவாயில்ல, நீங்க போட்டு விட்டுருங்க.
ம்,
என்ன யோசிக்கிறீங்க? என்னையே கல்யாணம் பண்ணணும்னு முடிவுக்கு வந்துதான் இந்த ரிங் எனக்கு கொடுக்குறீங்க. ஆனா என் கையை பிடிச்சி உங்களால இந்த ரிங்கை போட்டு விட முடியல.
நீங்களே அதை வச்சுக்கோங்க.
என்ன வித்யா, நான் ஏதாவது ஹர்ட் பண்ணிட்டேனா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்களே வச்சுக்கோங்க.
ஸோ நீ என்ன சொல்ல வர? பிடிக்கலனா?
பிடிச்சிருக்கு, நிறையவே பிடிச்சிருக்கு. ஆனா இது இப்போ எனக்கு வேண்டாம்.
அதான் ஏன்னு கேக்குறேன்ல.
அவங்க உங்களுக்கு கொடுத்துட்டு போன ஏமாற்றமும் அந்த வலியும் இன்னும் உங்க மனசுக்குள்ள இருக்கு. அதனால தான் என் கையை பிடிச்சி உங்களால இந்த ரிங்கை போட்டு விட முடியல. என்னைக்கு என் கையில இந்த ரிங்கை உங்களால போட்டு விட முடியுதோ அன்னைக்கு கொடுங்க, நான் காத்துட்டு தான் இருப்பேன்.
நான் மனசார தான் கொடுக்குறேன்.
இல்லை சார், உங்களுக்குள்ள அந்த நெருடல் இன்னும் இருந்துட்டு தான் இருக்கு. எங்க மறுபடியும் லைஃப்ல எங்கேயாவது ஃபெயில் ஆயிருவோமோ, ஒரு பொண்ணால மறுபடியும் தோத்து போயிருவோமோன்னு ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கு. என்னைக்கு இந்த ரிங்கை நீங்களா கொண்டு வந்து எனக்கு போட்டு விடுறீங்களோ அன்னைக்கு ஏத்துக்கிறேன்.
Thanks.
எதுக்கு?
லைஃப் பார்ட்னர் மட்டும் அண்டர்ஸ்டாண்டிங்கா ஒருத்தங்க கிடைச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோ, லைஃப் செம்ம ஹாப்பியா இருக்கும். அப்புறம் சாரி வித்யா.
எதுக்கு?
இல்ல அன்னைக்கு நான் உன்னை அடிச்சிட்டேன்ல. நீ அன்னைக்கு அனாமிகா கிட்ட பேசினது தப்பா இருந்தாலும் உன்னை தனியா கூப்பிட்டு வார்ன் பண்ணிருக்கணும். அவ முன்னாடி உன்னை அரைஞ்சது தப்புதான். எனக்கு என்னமோ நான் கொடுத்த அந்த தைரியத்துலதான் அவ எண்ணெய் ஊத்தி வைக்கிறது, அவ இஷ்டத்துக்கு முடிவெடுக்கிறது, இதெல்லாம் அன்னைக்கு நான் உன்னை அடிச்சு அவளுக்கு நான் கொடுத்த தைரியம்னு நினைச்சிட்டு இருக்கான்.
சார்
என்ன?
அப்படியே ரெக்கை கட்டி பறக்கணும் போல இருக்கு.
ஆமா, ஒரு நாளைக்கு முன்னூறு தடவையாவது சொல்லுவலாம். தள்ளி நின்னுக்கோ, அடிச்சாலும் அடிச்சிருவாரு, குழந்தைய அடிச்சாலும் அடிச்சிருவாருன்னு வரைக்கும் சொல்லியிருக்கலாம். அப்போ பறக்கணும் போலதான் இருக்கான்.
சார் நீங்க என்கிட்ட சாரி கேட்டுட்டீங்க. I am so happy. I am so ஹாப்பின்னு கத்துறது மட்டும் கேக்குது. இவ ஹாப்பி ஆகுறதுக்கு அப்படி என்ன கொடுத்துருப்பான்? இன்னும் கொஞ்சம் நெருங்கி நின்னு கேட்டாலாவது என்ன பேசுறாங்கன்னு கேக்குதான்னு பார்க்கலாம்.
சரி போலாமா?
ம், டோர் ஓபன் பண்ணுங்க. என் கையை பிடிச்சி இழுத்து கூட்டு வந்ததை பார்த்து உங்க அனாமிகா, அதான் உங்க எக்ஸ்,
ஏய்,
அவங்க உள்ள வேற என்னமோ நடந்துட்டு இருக்குன்னு தப்பா நினைச்சுக்க போறாங்க.
அவ என்ன நினைச்சா எனக்கு என்ன?
என்ன இவ்வளவு நேரம் கசம்ச கசம்சன்னு பேச்சு சத்த மாதிரி கேட்டது? ஆக்ஷன்ல இறங்கிருப்பானோ?
வித்யா, ஏ வித்யா வா.
அம்மா, ஏக்கா கை கொடுங்க.
ஏய் வாங்குறேன்ல.
இல்ல சார், அனாமிகா கீழே விழுந்துட்டாங்க. நீங்க போங்க, நான் ஹெல்ப் பண்ணிட்டு வரேன்.
அவ என்ன தெரியாமல கீழே உட்காந்துருக்கான்? தெரிஞ்சுதான் கீழே உட்காந்துருக்கான்.
இல்ல சார், அவங்க கீழே விழுந்துட்டாங்க.
அவதான் தெரிஞ்சு உட்கார்ந்துருக்கான்னு சொல்றேன்ல. நீ வா, அவ எந்திரிச்சு வருவான்.
ம், படுப்பாவி பயலை, இப்படி சடனா டோர் ஓபன் பண்ணி என் எலும்பெல்லாம் உடைஞ்சிட்டு போலையே. நேத்துக்கு வரைக்கும் புள்ள பூச்சி கணக்கா இருந்தவன் திடீர்னு ஆக்ஷன்ல இறங்கிட்டான். கோவம்லாம் படுற மாதிரி இருக்கேன். ஐயோ, என்கிட்ட இருக்கிறது வரைக்கும் அமைதியா பேசிட்டு இருந்தவன் இன்னைக்கு எகிரி எகிரி பேசுற மாதிரி எல்லாம் கூட்டு போறான். நான் கீழே விழுந்தது தெரிஞ்சும் வேணானே உட்கார்ந்துருக்கேன்னு சொல்லிட்டு போறான். எல்லாம் என் தலை எழுத்து. என் வாழ்க்கையை காப்பாத்திக்க என்னெல்லாம் பண்ண வேண்டியதா இருக்கு.
என்ன ஸ்னோலின்? இல்லையே, நீ என்ன இவ்ளோ ஆக்டிவா எனக்கு முந்தையே எந்திரிச்சிட்ட?
மது அம்மாவும் மேபாப்பாவும் காலையில எம்பிட்டாங்க. அப்பே சோலி ஏந்திச்சிட்டா.
அப்ப நீ சீக்கிரமா எந்திரிச்சிருவியா? அது பொட்டு இல்ல ஸ்னோலின், அது மோல். அப்படின்னா மச்சம். நீ பொட்டுன்னு நினைக்காதானா?
உனக்கு இன்னைக்கு ஸ்கூல் உண்டா?
ஸ்கூல் இல்லடா, காலேஜ். நீ வரியா என்ன?
நான் பாப்பா சொன்னா மொத ஸ்கூலுக்கு போயிட்டு ஆக்கு புடவை ஆக்கு புடவைனா காலேஜ் போக முடியும்.
ஓ, உங்க அப்பா நீ ஸ்கூல் முடிச்சிட்டு அதுக்கு பிறகுதான் காலேஜுக்கு போக முடியும்னு சொன்னாங்களா? சரி மித்ரா, இனிமே ஸ்கூலுக்கு ரெடி ஆக்கணும்ல? ஐயோ, உன் கூட பேசி எனக்கே மாறிட்டு பாரு. நான் இனிமே காலேஜுக்கு ரெடி ஆக்கணும்ல? நீ அண்ணி கூட போய் விளாடு, நான் சீக்கிரமா ரெடி ஆயிட்டு வந்துடுறேன், சரியா?
அப்ப சரி.
என்ன மித்ரா, நீங்க என்ன ரெடி ஆகலையா? ஆ ஆமா நீ, நான் ரெடி ஆக தான் போறேன். சரி, டிஃபன் எல்லாம் முடிச்சிட்டேன், நீங்க ரெடி ஆயிட்டு வாங்க. என்ன நீ என்ன கூப்பிட்டுருக்கலாம்ல ஹெல்ப்புக்கு? நீங்களும் ஹாஸ்பிட்டல் போகணும்ல? பரவாயில்ல மித்ரா, நீங்க ரெடி ஆயிட்டு வாங்கண்ணா. ம் சரி அண்ணி. ஏய் ஸ்னோ, வா போலாம்.
ஏன் இப்ப என்னதான் உங்க பிரச்சனை?
நான் இன்னைக்கு பார்லர் போக போறேன்.
சந்தோஷமா போயிட்டு வாங்க. அதுக்கு இதுக்கு ஏன் கிட்ட சொல்றீங்க?
உனக்கு தானே என்ன சைட் வியூல பார்க்கும்போது அம்மா மாதிரி தெரிஞ்சது.
சோ
அதான் நான் பார்லர் போய் என் பியூட்டியை சரி பண்ண போறேன்.
ஓ, உங்க பியூட்டியை சரி பண்ணிட்டீங்கன்னா நான் அம்மா மாதிரின்னு சொன்னது சொன்னது இல்லாம போயிருமா என்ன?
அது இல்லாம போகாதுதான். ஆனா குடிச்சிட்டு பார்த்தா உனக்கே எனக்கு வயசான மாதிரி தோணி இருக்கலாம். எனக்காக இன்னும் நிறைய விஷயங்கள் இங்க காத்துட்டு இருக்கு.
ஆஹா,
அதான் நான் அழகா இருக்கணும்ல.
ஏன் இப்போ உங்க அழகுக்கு என்ன குறைச்சலாம்?
ஏதோ சம்திங் இருக்கிறதுனால தானே நீ அம்மா மாதிரின்னு சொன்ன.
ஏங்க, அது சும்மா ஏதோ என் வாயில வந்திருக்கோம், என் அம்மா ஞாபகம் வந்திருக்கோம். அந்த டைம்ல நீங்க அந்த வழியா வந்திருப்பீங்க. ஒரு பொண்ணு என்ன கிராஸ் பண்ணி போறத பார்த்துட்டு அம்மா மாதிரின்னு சொல்லியிருப்பேன், அவ்வளவுதான். இதுல எதுக்கு இவ்ளோ ஆராய்ச்சி? இதெல்லாம் நமக்கு தேவையா?
நான் ரெடி ஆயிட்டேன், நான் பஸ்ல போய்க்கிறேன்.
பஸ்ல எல்லாம் போக வேண்டாம், நானே கொண்டு விட்டுறியேன் உன்னை. உன்னை கொண்டு விட்டுட்டு வர்றதுக்குள்ள மது ரெடி ஆயிருவா. அப்புறம் மது கூட ஹாஸ்பிட்டல் போகணும்.
நானே போய்க்கிறேன். நீங்க ஊருக்கு வர புதுசு இல்ல மித்ரா, அவரே கொண்டு விட்டுருவாரு.
நீ ரெடி ஆயிட்ட தானே?
ஆமா அதி, நான் ரெடி தான்.
டேய், உன் காலேஜுக்கு அவ காலேஜ் தாண்டி தானே போகணும், நீயே கிளம்பிட்டேலாம்.
அதுக்கு தான் நான் வந்தேன். நீங்க என்னடான்னா மாறி மாறி பேசவே ஆரம்பிச்சிட்டீங்க.
ஏன் அதி, எங்க காலேஜ் தாண்டி தான் உன் காலேஜ் இருக்கா?
ஆமாம்மா ஆமா.
அட, அப்ப நீயே என்ன கூட்டு போயிட்டு நீயே கூட்டு வந்துருவாளா?
உன் டைமுக்கு நான் கிளம்பி உன் டைமுக்கு நான் வந்தேன்னா நானே கூட்டு போயிட்டு கூட்டு வந்துருவேன்.
சரி ஒரு நிமிஷம், நான் போனை வச்சுட்டு வந்துட்டேன், போனை மட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன். எனக்கு நீ என்ன அம்மான்னு சொன்னதுல இருந்து உன் டேஸ்ட் மேலே எனக்கு சந்தேகமா இருக்கு.
ஓ, ஏன் டேஸ்ட் மேலையா?
நீ ஒரு பொண்ணு உயிருக்கு உயிரா காதலிக்கிறதா சொன்னால அழகா இருக்க என்ன பார்த்தே அம்மா மாதிரின்னு சொன்னானா? ஒருவேளை மொக்க ஃபிகர் ஏதாவது பிடிச்சி வச்சிருக்கியா என்ன?
அது எதுக்கு இந்த வாய்ஸ்ல கேட்டுட்டு இருக்கீங்க?
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் உன்னை யாருன்னு நினைச்சிட்டு இருக்காங்க? மத்தவங்க காத்துக்கெல்லாம் கேட்டேன். அந்த அரசு எனக்கு சொந்தமான யாரையாவது பழி வாங்கணும்னு நினைச்சிட்டானா?
ரொம்ப தெளிவுதான் போல.
இசை எப்பவுமே தெளிவுதான்.
இத மட்டும் நல்லா கத்துங்க. இப்போ என்ன மேடம் பார்லர் போறீங்க அவ்வளவுதானே? பார்லர் போனாலும் இதே முகம்தான் இருக்கும்.
இங்க பாரு, நீ என்ன அம்மா மாதிரின்னு சொல்லி ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணி வச்சிருக்க.
ஏதோ பொண்ணு நின்னு பாத்துட்டு நின்ன மாதிரியே ஃபீல் ஆச்சே.
டேய்
எம்மா, நீங்க பார்லர் போங்க, இல்ல பார்லர்லயே படுத்து தூங்குங்க, எனக்கு ஒரு பிரச்சனை இல்ல. ஆனா ஒண்ணு, நான் சொன்னது சொன்னதுதான். எனக்கு நீங்க அம்மா மாதிரி தான்.
இங்க பாரு குரு, உனக்கு என்ன பத்தி ஒழுங்கா தெரியல.
Hello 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 cool. உங்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு நான் என்ன பண்ண போறேன்? வரேன், bye.
இவன் பைத்தியக்காரன், அம்மா மாதிரின்னு சொன்னதை நான் எதுக்கு டென்ஷன் ஆகுறேன்? இவன் சொல்லிட்டான் அப்படிங்கிறதுக்காக நான் பார்லர் போகணுமா? நான் சாமோட பொண்டாட்டி. உண்மை தெரியும் போது நான் கிழவியா இருந்தாலும் சாமனை ஏத்துப்பான். நேத்து வந்த இவளே உன் மனசுல இடம் பிடிக்கும் போது நான் ஏற்கனவே உன் மனசுல இருந்திருக்கேன் ஆதி. என்னால என்னால மறுபடியும் உன் மனசுல இடம் பிடிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? புடிச்சு காட்டுறேன் வித்யா, உனக்கு அப்புறம் இருக்குடி. Excuse me sir.
Yes.
Did you call me sir?
Yeah, please be seated. Um, do you know why I called you after the general meeting?
No sir, as I worked in Chennai, I thought you will be asking for the difference between both the colleges.
Hmm. Tell me the reason for shifting from Chennai to Kanyakumari district.
Sir, both my brother's family and my mother are in Kanyakumari, so I am also shifting.
Okay. So உங்க அண்ணனோட ஃபேமிலியும் உங்க அம்மாவும் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிறதுனால நீங்களும் ஷிஃப்ட் ஆயிட்டீங்க.
Yes sir.
Okay, நீங்க ஷிஃப்ட் ஆனது ஓகே, பட் நீங்க எஸ்எம் ஆர்ட்ஸுக்கு ரெசியூம் அனுப்பியிருக்கீங்க, எஸ்எம் இன்ஜினியரிங் காலேஜுக்கும் ரெசியூம் அனுப்பியிருக்கீங்க, அது ஏன்?
இல்லை சார், நான் குறிப்பிட்டெல்லாம் எந்த காலேஜுக்கு ரெசியூம் அனுப்பலாம். நான் ஷிஃப்ட் ஆகுறேன்னு தெரிஞ்சதுமே கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் டாப்பில் இருக்க காலேஜை ஃபஸ்ட்டு சர்ச் பண்ணேன். அதுக்கப்புறமா நிறைய காலேஜுக்கு என்னோட ரெசியூமை சென்ட் பண்ணியிருந்தேன். அப்புறமா உங்கள் காலேஜ் சேர்மன் மெயிலேருந்து எனக்கு மெயில் வந்திருந்தேன். என் அண்ணன் கிட்ட கேட்கும்போது டிஸ்டன்ஸும் பக்கமாக தான் இருந்துச்சு. நான் எதிர்பார்த்த மாதிரியெல்லாம் இருந்ததுனால இதே சூஸ் பண்ணிட்டேன்.
ஆ, ஆக்சுவலா அந்த மெயில், அந்த சேர்மன் மெயில் ஆஃபீஸ் ஸ்டாஃப் தான் யூஸ் பண்றாங்க.
ஓ ஓகே சார், நான் நினச்சேன் சேர்மன் மெயில் சேர்மன் தான் யூஸ் பண்ணுவாங்கன்னு தப்பாக நினச்சிட்டேன்.
இந்த அவமானம் உனக்கு தேவைதான்டா. சரி ஓகே, காமன் மீட்டிங் முடிஞ்சதுக்கு பிறகு உங்களை கூப்பிட்டதுக்கான காரணம் இருக்கு. உங்களோட ரெசியூமை நான் ஃபுல்லாவே பார்த்துட்டேன். என்னதான் நீங்க மேத்ஸ் டிபார்ட்மெண்டா இருந்தாலும் லாங்குவேஜ் சைட்ல நிறையவே உங்களுக்கு ஐடியா இருக்கு. Like Java, dot net, etcetera etcetera நிறைய ஐடியா இருக்கு உங்களுக்கு. பட் உங்களுக்கே தெரியும் நான் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்.
ஆமாம் சார், டேபிளில் தான் இருக்கேன், நான் வந்ததுமே பார்த்தேன்.
காலேஜ் மீடியா சைட் கொஞ்சம் சேஞ்சஸ் தேவைப்படுது. ஸோ எனக்கு அதுல எல்லாம் சுத்தமா ஐடியா இல்லை. நான் தான் சொல்றேன்ல, நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர். நீங்க சப்ஜெக்டையும் தாண்டி இதுலயும் ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நம்புறேன்.
ஷூர் சார். ஒரு காலேஜில் நம்ம ஒர்க் பண்ணுற அந்த செகண்ட்ல இருந்து அந்த காலேஜ் நமக்கு சொந்தமானதுன்னு நினச்சிடணும். அந்த தாட் வந்துட்டுனா காலேஜோட வளர்ச்சிக்காக என்ன வேணாலும் பண்ணலாம். ஸோ எப்போ என்ன ஹெல்ப் பண்ணாலும் கேளுங்க சார். என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப் பண்ணுறேன்.
ஓகே, thank you. நீங்க இப்போ கிளம்பலாம். பிஜி எக்ஸாம்ஸ் போயிட்டு இருக்கிறதுனால நிறைய ஸ்டாஃப் லீவ்ல இருக்காங்க. இந்த ஒன் வீக் உங்களுக்கு சப்ஸ்டியூட் மாதிரி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீக்ல இருந்து உங்களுக்கு கிளாஸ் கொடுத்துருவாங்க.
Okay sir. Shall I move?
ம்.